Ayali serial இன்னைக்கான எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு ரொம்ப சூப்பரான ஒரு ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உள்ள இருக்கிற வர்மா வந்துட்டு நான் கேட்டது கிடைக்கல அப்படின்னா வந்துட்டு அடுத்த பத்து நிமிஷத்துக்கு ஒவ்வொரு உயிராக போயிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்போ நாம ஒரு கேம் வந்து ப்ளே பண்ண போகிறோம். மியூசிக்கை நான் போட்டுருவேன், பாலை கொடுத்துருவேன், ஒவ்வொருத்தராக பாஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அந்த மியூசிக் ஸ்டாப் ஆகும்போது யார் கையில் பால் இருக்கோ அவங்கள நான் ஷூட் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாரும் ரொம்ப பயத்தோடு இருப்பாங்க. ஒரு பக்கம் வர்மா கையில் கன்னோட நின்றுட்டு இருக்க அந்த பாலை பாஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ரித்திகா, மோனிகா, செழியன், அதுக்கப்புறம் இந்திராணி அப்படின்னு ஒவ்வொருத்தராக வந்துட்டு அந்த கூட்டத்தில் இருந்தவங்க எல்லாரும் பாலை பாஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. கடைசியாக இந்திராணி கையில் வந்து வருது. டக்குன்னு இந்திராணி அதை கையிலேயே வச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஒழுங்கா வந்து பாலை பாஸ் பண்ண அப்படின்னு சொல்லும்போது டக்குன்னு பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட இந்திராணி வந்து பாலை போட்டுருவாங்க. கரெக்டாக இந்திராணி கையிலேருந்து பால் பாஸ் ஆனதுக்கு அப்புறமா வந்துட்டு அந்த மியூசிக் வந்து ஸ்டாப் ஆகுது. யார் கையில் அந்த பால் இருந்துச்சோ அவர் வந்துட்டு வர்மா வந்து டக்குன்னு கண்ணை மூடிக்கிட்டு வந்து சுற்றுவாரு. அவர் அந்த இடத்துல இறந்து போறாரு. இந்த விஷயம் வந்து மீடியாக்கெல்லாம் தெரிய வருது. ஒருத்தர் வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சதுமே எல்லாருக்கும் ரொம்ப பயம் வருது. ayali சிவாவும் யாருக்கும் தெரியாம உள்ள நுழையிறாங்க. பாலை வந்து அப்படியே பாஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ கரெக்டாக வந்துட்டு இந்திராணி கையில அந்த பால் வருது. அப்போ இந்திராணி கிட்ட வந்து சொல்றாங்க, ஒழுங்கா பாலை வந்து பாஸ் பண்ண அப்படின்னு சொல்லும்போது இந்திராணி வந்து செழியன் கிட்ட போடுறதுக்கு பயந்துகிட்டு அவருக்கு ஏதாவது ஆயிடுமோ அப்படின்னு பயந்துகிட்டு அந்த பாலை நான் செழியன் கிட்ட கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணி கையிலே வச்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் வந்து எவ்வளோ சொல்லி பாக்குறாங்க. ஆனா இந்திராணி அந்த பாலை செழியன் கிட்ட போடவே மாட்டாங்க. இன்னொரு பக்கம் சிவா வந்துட்டு ayali கிட்ட சொல்றாங்க, ayali இதுக்கு மேல நம்ம அமைதியா இருக்க முடியாது, அக்காவை ஷூட் பண்ணிட்டா நீ என்ன பண்ணுவ, தயவு செஞ்சு எடு, நாம ஷூட் பண்ணலாம் அப்படின்னு சொல்ல அப்ப ayali வந்துட்டு இல்ல அதெல்லாம் பண்ணக்கூடாது, இது மட்டும் வர்மாக்கு தெரிஞ்சா கண்டிப்பா மினிஸ்டர் ஏதாவது பண்ணிடுவான், அதெல்லாம் அவன் எதுவும் பண்ணக்கூடாது, நம்ம மினிஸ்டரை காப்பாற்றணும், நான் சொல்ற வரைக்கும் நீ எதுவும் பண்ணக்கூடாது, இது என்னோட ஆர்டர் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. இந்திராணி அவன் கையில இருக்கிற பாலை செழியன் கிட்ட கொடுக்க சொல்லி செழியனும் கேட்பாரு, மத்தவங்க எல்லாரும் சொல்லுவாங்க, ஆனா கேட்கவே மாட்டாங்க. இந்திராணி அவங்க கையில வச்சுட்டு இருப்பாங்க. இப்ப செழியன் வந்துட்டு டக்குன்னு இந்திராணி கையில இருந்து அந்த பாலை வந்து புடுங்கிடுறாரு. அவர் அந்த வா பாலை வாங்கின அடுத்த செகண்டே வந்து அந்த மியூசிக் வந்து நின்றும். உடனே இந்திராணி ரொம்ப பதட்டமாகறாங்க. செழியனுக்கு ஏதாவது ஆயிடும் அப்படின்னு ரொம்ப பயந்து போய் வந்து நின்றுட்டு இருப்பாங்க. டக்குன்னு அடுத்த லக்கி பர்சன் நீ தான் அப்படின்னு சொல்லி வர்மா வந்துட்டு செழியனை ஷூட் பண்றதுக்காக போக, அப்போ வர்மாவோட ஆள் ஒருத்தர் இவனை நான் ஷூட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கன்னை எடுத்துக்கிட்டு வராங்க. அப்போ செழியனை ஷூட் பண்ண போகும்போது சிவாவால பொறுத்துக்க முடியாம என்ன பண்றாங்கன்னா கன் எடுத்து டக்குன்னு செழியனை ஷூட் பண்ண போனா அந்த வர்மாவோட ஆளை வந்து ஷூட் பண்ணிடுறாங்க. அப்படி ஷூட் பண்ணதுமே வந்துட்டு டக்குன்னு கண்ணை மூடிட்டு இருந்த இந்திராணி கண்ணை திறந்து பாக்குறாங்க. அப்ப செழியனுக்கு எதுவும் ஆகல அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா தான் இந்திராணிக்கு நிம்மதியாகுது. அப்போ போலீஸ் வந்திருக்கிறத வந்து வர்மா வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. உடனே கபிலனை கூப்பிட்டு போலீஸ் வந்திருக்காங்க, முதல்ல போய் அவங்கள ஷூட் பண்ண அப்படின்னு சொல்லி பிடிச்சி தள்ளுறாங்க. அப்போ கபிலன் இல்லை என்னால முடியாது அப்படின்னு சொல்லும்போது இது என்னோட ஆர்டர், போய் நீ பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி துரத்துறாங்க. இந்த கேப்ல டக்குன்னு ayaliயும் சிவாவும் என்ன பண்றாங்கன்னா அவங்களும் மாஸ்க் போட்டுட்டு உள்ள நுழைஞ்சு ஒவ்வொருத்தரையா வர்மாவோட ஆளை வந்து ஷூட் பண்ணிக்கிட்டே வராங்க. கடைசியா வந்துட்டு வர்மாவை வந்து ரவுண்ட் அப் பண்றாங்க. வர்மாவை வந்து ரவுண்ட் அப் பண்ணி வர்மாவை வந்து ஷூட் பண்ணலான்னு வரும்போது வர்மா வந்து அவங்க ரெண்டு பேரையும் அடிச்சு போட்டுருவாங்க. வர்மா கையில இருந்த கன் வந்துட்டு கீழே விழுந்துட்டு இருக்கும். அந்த கன்னை வந்து வர்மா வந்து தேட போகும்போது கரெக்டாக ayali சிவாவும் அங்கேருந்து வந்து எஸ்கேப் ஆகுறாங்க. மினிஸ்டரை வந்து நாம காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. இன்னொரு பக்கம் சிவா வந்துட்டு இந்த கூட்டத்தில் என்னோட தம்பி அவனும் இருப்பான், கபிலனும் இருப்பான்ல அப்படின்னு சொல்லும்போது ஆமா அதெல்லாம் நீ இப்போ பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி ayali சொல்லிட்டு இருக்காங்க. நாம முதல்ல மினிஸ்டரை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு மினிஸ்டருக்கு பாதுகாப்பு கொடுத்துட்டு இருக்க இந்த கேப்ல வர்மாவோட ஆளுங்க வந்துட்டு நேராக ரித்திகாவை ஷூட் பண்றதுக்காக கன் எடுத்துட்டு வராங்க. கரெக்டா கரெக்டாக ரித்திகாக்கு நேராக அந்த கன்னை வச்சுட்டு இருக்கும் போது கபிலன் பார்த்துட்டு போயிட்டு அந்த கன்னை வச்சுட்டு இருக்கிறவங்கள வந்து போட்டு அடிச்சு போட்டுடுறாரு. அடிச்சுட்டு முதல்ல அங்கிருந்து போக சொல்லி சொல்றாரு. இந்திராணி, செழியன் அப்படின்னு எல்லாருமே அங்கிருந்து வந்து போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் வர்மாவோட ஆளுங்க எல்லாருமே வந்துட்டு ayali சிவா வந்து ஷூட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஒரு சில பேர் மட்டும்தான் இருப்பாங்க. நேராக வர்மா கிட்ட போய் சொல்றாங்க, நம்ம ஆளுங்க எல்லாம் அவுட்டு, நாம இதுக்கு மேல இங்க இருக்க முடியாது, நிலைமை கைமீறி போயிடுச்சு, நாம இங்கிருந்து போயிடலாம் அப்படின்னு வர்மா கிட்ட வந்து சொல்றாங்க. அப்ப வர்மா வந்து அயலியை பாக்குறாங்க. கண்டிப்பா அவளை நான் ஷூட் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது வேண்டாம், நாம இங்கிருந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லி வர்மாவை அங்கிருந்து கூட்டிட்டு போக ayali சிவாவும் நல்லபடியா மினிஸ்டர் வந்து காப்பாத்திடுறாங்க. அதனால வந்துட்டு அயலியை வந்து எல்லாருமே வந்து ரொம்ப பாராட்டுவாங்க. இன்னொரு பக்கம் இந்திராணி வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா அந்த பொண்ணு தான் வந்துட்டு எல்லாரையும் வந்து அவ்வளோ சூப்பரா வந்துட்டு காப்பாத்திட்டா அப்படின்னு சொல்லி அயலியை பத்தி ரொம்ப பெருமையா வந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.